இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். ஏன்னா நல்லவர்கள் எதை தேடிக்கொண்டு இருக்கிறார்களோ அது அவங்க கைக்கு வர்றது இறைவன் செயல். இறைவனின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவானது உங்க கைக்கு வருங்க. நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம், இன்னொன்னு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். ஒரு சின்ன மாற்றம் கூட அடுத்த கட்ட நகர்வின் மூலமாக பெரிய முன்னேற்றமாக மாறக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு எல்லா இடங்களிலும் வாழ்க்கையில் வளமானதாகவும் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியதாகவும் மாற்றக்கூடிய அமைப்பை கொண்டுள்ள பதிவாகத்தாங்க இதை நான் உங்களுக்கு சொல்றேன். எளிமையான விளக்கங்களும் தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகளை இறைவன் மூலம் அனுகிரகம் செய்ய சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த பதிவில் நாம் பார்க்க போகிற ராசி யாருக்குன்னு பார்க்கும் பொழுது தனுசு ராசிக்குங்க. தனுசு ராசிக்கு இப்பொழுது நேரமாகப்பட்டது எப்படி இருக்கு, கிரக பலன்கள் உங்களுக்கு எதை மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. தனுசு ராசிக்கு கிரக பலன்கள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சூரியன் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதல்களை கொடுக்கிறார். இதனால பல மாற்றங்கள் இப்ப ஏற்பட பாருங்க. நீங்க இது நாள் வரைக்கும் எதை செய்யலான்னு ஒரு முயற்சி பண்ணாலும் அது கொஞ்சம் தடங்களா இருந்திருக்கலாம், காலதாமதமாகலாம், அதை செய்ய முடியாம கூட போயிருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எந்த திட்டங்கள் நீங்க புதுசா எது செய்யணும் முயற்சி பண்ணாலும் அது எல்லாம் உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக சூரியன் இருக்காருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் உங்களுக்கு சூரிய பகவான் இருப்பது சிறப்பான ஒரு விஷயம்தான். ஏன்னா நவகிரகங்களின் தலைவன் நமக்கு சரியா இருந்துட்டாலே பாதி பிரச்சனை போயிடுச்சுன்னு அர்த்தம். சூரியன் நமக்கு எப்பயுமே சரியா இருக்கணுங்க. சூரியன் சரியாக இருந்தால்தான் குல தெய்வத்தின் அருளே நமக்கு முழுமையாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது குலதெய்வத்தோட அருள் கிடைச்சிருச்சுன்னா நம்ம எது செய்தாலும் முழுமையான பலன் கிடைக்கும். அப்படிதான் இப்ப சூரியன் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இதனால் இருந்து வந்த சங்கடங்கள், கஷ்டங்கள், பாதிப்புகள் எல்லாம் குறையக்கூடிய காலமா தாங்க இருக்கு. படிப்படியா குறைஞ்சிரும். அதே போல அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடியதா இருக்கும். ஏதாவது அரசு சம்பந்தப்பட்ட வேலையில இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேங்க, ஒரு முயற்சியும் கிடைக்கல, லோன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், இல்ல அது மூலமா ஏதாவது நமக்கான சரியான சலுகைகள் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த சலுகைகள் எல்லாம் இப்பொழுது கிடைக்கக்கூடியதாக சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அப்ப எல்லா விதத்திலும் மாற்றத்தை சூரியன் கொடுப்பது உங்களுக்கு சிறப்பு மிக்கதா தாங்க இருக்குது. அடுத்ததா பார்க்கும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தர்றாருங்க. அவர் குரு பகவான் உங்கள் ராசிநாதனாக இருப்பதும் சிறப்பு. அவர் உங்களுக்கு நல்ல இடத்தில் இருந்து நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. தொழில் வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, பொருளாதார மாற்றமாக இருந்தாலும் சரி, தேக ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, அத்தனையும் உங்களுக்கு தெளிவான அமைப்பில் இருக்குதுங்க.
இதுதாங்க ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய காலமும் இதுதான். நம்பிக்கை இப்போ உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இதனால் வரைக்கும் மனசுக்குள்ள ஒரு பாரமாகவோ நம்பிக்கை இல்லாம இருந்த விஷயங்கள் கூட இப்ப நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குதுங்க. நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு தேடுதல்களை கொடுக்கும். இப்ப நீங்க வந்து நிறைய மாற்றத்திற்கான நேரங்கிறதுனால நிறைய பாத்தீங்கன்னா இப்ப நீங்களே உத்வேகம் இருக்கும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அதை செய்தால் நமக்கு பலன் கிடைக்குமா, இது நாள் வரைக்கும் எதுவுமே கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தேட ஆரம்பிப்பீங்க. ஏதாவது கிடைச்சுதான் ஆகணும், முடிவா நமக்கு முழு வெற்றிகள் நமக்கு அடைஞ்சுதான் ஆகணுங்கிற எண்ணத்தோடு இப்ப செயல்படக்கூடிய விதத்தில் உங்கள் ராசிநாதன் உங்கள் மனதுக்கு ஒரு ஆதரவா இருக்காருங்க. நீ எதையாவது பண்ணு அப்படிங்கிற எண்ணத்தோடு அவர் இருக்காரு. சில விஷயங்கள் உங்களுக்கு இயல்பாகவே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. நிறைய மன நிறைவோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இதனால குடும்பத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்வாதாரம் கிடைக்குதுங்க. குடும்பத்திலையும் ஆறுதலும் அனுசரணையும் இருக்கு. அதே போல கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி மனக்கசப்பு நீங்கி ஒற்றுமை ஏற்படக்கூடிய காலமாகவும் இது இருக்குது. எல்லா விதத்திலும் மாற்றம் கிடைக்கக்கூடியதா தாங்க இருக்குது. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலம் மிக்கவராக இருப்பதனாலேயே நீங்க பலம் மிக்கவராக மாறிடுவீங்க. இதுதாங்க ஒரு இயற்கையான சூழ்நிலையில் கிரக மாற்றங்கள் இப்படித்தான் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொடுக்குதுங்க. அடுத்ததா நாம பார்க்க போறது சுக்கிரன்ங்க. சுக்கிரன் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்திலிருந்து நிறைய மாறுதல்களை கொடுக்கிறாருங்க. புதிய வாய்ப்புகள் அத்தனையும் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பாகத்தாங்க இருக்கு. அதாவது புதிய வாய்ப்புன்னு சொல்றதை விட உங்களுடைய எல்லா விதத்திலும் செல்வாக்கு உயரக்கூடிய தருணங்கள் இது. இப்ப வந்து நீங்க எந்த முயற்சி பண்ணாலும் அதற்கான பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய காலம் தாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணுத்துல கவனமா இருக்கணும். எந்த செயல் செய்தாலும் அதில் வந்து ஆழ்ந்து சரியாக செய்யணும். ஏன்னா அஷ்டம ஸ்தானத்துல வந்து உங்களுக்கு சுக்கிர பகவான் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது எதை செய்தாலும் சில கவனக்குறைவுகள் ஏற்பட்டுச்சுன்னா அது உங்களுக்கு லாபத்தை அளிக்காது, அத்தனையும் கொலாப்ஸ் ஆயிடும். அதனால முடிந்த வரையிலும் எதை செய்தாலும் சரியாக செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இஷ்டத்துக்கு வந்து சில நேரங்களில் கவனக்குறைவா இருக்கிறது, இல்ல தேவையில்லாத வேலைகளை செய்வது, அதை போல இருக்குதுன்னா அந்த இடத்தில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இல்லைங்க. அதனால புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. எப்படின்னு பாத்தீங்கன்னா பொருளாதார வரவு இருக்குது, நல்ல பொருளாதார வரவு இருக்குது. அதே போல தொழில நல்ல முனைப்பா இருக்கக்கூடிய சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இருக்கு. பொருளாதாரம் இருக்குதுன்றதுக்காக நாம வந்து அதை சரியா பயன்படுத்தணும். அப்ப கொஞ்சம் அலட்சியம் காமிச்சாலும் அந்த பொருளாதாரமானது அத்தனையும் விரைய செலவாக மாறுவதற்கான காலமும் இதுதான். கொஞ்சம் கவனம் வேணும். ரொம்பவும் உஷாரா இருந்து எப்படி எதை செய்யணுங்கிற ஆலோசனையோடு இருந்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு சுக்கிரனால் பலமாக இருக்கக்கூடிய காலமாக மாறுதுங்க. ஏன்னா பிளஸ் இருக்கு, அதுலயும் மைனஸ் இருக்கு. நீங்க எதை செலக்ட் பண்றீங்கிறது உங்க கையில தான் இருக்கு. அந்த அளவிற்கு இப்போ உங்களுக்கு சுக்கிரன் இருக்கிறாருங்க. சந்திரனை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு நல்ல அமைப்பு தாங்க கொடுக்குறாரு. இது நாள் வரையிலும் மனதுல குழப்பம் இருந்திருக்கலாம், தெளிவு இல்லாம என்ன இருந்திருக்கலாம், ஒரு நினைப்பு வந்து எல்லாமே சாதகமான அமைப்பு இல்லாம இருந்திருக்கலாம். அது எல்லாம் இப்ப மாறக்கூடிய தருணம் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா இப்ப இதுதான். சந்திரன் உங்களுக்கு குழப்பத்தெல்லாம் தீர்த்து வச்சிருவார். முதல்ல குழப்பம் இல்லைனாலே அடுத்து நாம என்ன செய்யணுங்கிற எண்ணம் ஏற்படும். அதே போல குடும்பத்திலும் ஒற்றுமையும் அமைதியும் ஏற்படக்கூடிய தருணத்தை சந்திர பகவான் கொடுக்கிறாருங்க. ஆனா சந்திராஷ்டமம் மட்டும் நீங்க குறிப்பா பாத்துக்கணும். நிறைய ஆதாயங்களை தரக்கூடியவராக சந்திரன் இருக்கிறாருங்க. இப்ப மனசளவுல உங்களுக்கு குழப்பம் இருக்காது. ஒரு சில தனுசு ராசியெல்லாம் பாருங்களேன், டக்குன்னு கோவம் வரும், டக்குன்னு இயல்பா மாறக்கூடிய அமைப்பு இருக்கும். அது எல்லாமே சந்திரன் அந்த இடத்தில் சரியான அமைப்பில் இல்லைனால அப்படிதான் இருக்கும். சில நேரங்களில் உங்களுக்கு குழப்பத்தையும் அப்படிதான் கொடுக்கறது. ஆனா இப்ப எல்லாத்திற்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நேரமாக இருப்பது உங்களுக்கு பாக்கியமாக இருக்குதுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் உங்களுக்கு நல்ல வளத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பொருளாதாரம் மேம்படுது. அதே போல நிறைய விஷயங்களை இப்ப நீங்க புரிதலோடு எடுத்துக்க கொள்ளக்கூடிய காலமா இருக்குது. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா எந்த வேலை செய்யறதுன்னு தெரியாமையே சில நேரங்களில் அப்படியே அமைதியாவே இருப்பாங்க. அப்படிப்பட்ட தனுசுக்கு இப்போ வந்து புதனால் மாற்றம் ஏற்படுங்க. எதை செய்தால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குன்ற சிந்தித்து ஆலோசனை பண்ணி செய்யக்கூடிய தருணமாக இது இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறுது. நீங்க எதை நினைத்தாலும் அது உங்களுக்குரியதாகவும் சரியானதாகவும் மாறக்கூடிய அமைப்பை உங்களுக்கு இப்ப வந்து புதன் பகவான் கொடுக்கிறார். பொறுப்பெல்லாம் நிறைய பொறுப்பு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலம் தாங்க இது. நிறைய பொறுப்பு எடுத்துக்குவீங்க. அதே போல நிறைய செயல்கள் உங்களுக்கு முடிவெடுக்கக்கூடிய திறமைகள் எல்லாம் இப்ப சரியா இருக்கும். இப்ப எந்த முடிவு எடுத்தாலும் தீர்க்கமா எடுப்பீங்க. சில நேரங்களில் அது உங்களுக்கு உரியதாக மாறக்கூடியதாகவும் இருக்குங்க. அந்த முடிவுனால் பல மாற்றங்கள் இருக்கும். வாழ்க்கைக்கு தேவையான ஆதாயங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய பலனாக உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்கிறார். அதே போல செவ்வாயை பொறுத்த வரையிலும் பாத்தீங்கன்னா இப்ப தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு செல்வதால் நிறைய உங்களுக்கு மாற்றம் ஏற்படுங்க. தொழில்ல பாத்தீங்கன்னா நிறைய புது முயற்சிகள் எல்லாம் பலன் அளிக்கக்கூடியதா இருக்கும். ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க, ஒண்ணுமே இல்லைங்க, ஒன்னும் நடக்கலைங்க, வேலைக்கே ஆகலைன்றவங்க கூட இப்ப அதற்கான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலமா இருக்குதுங்க. சரியான அமைப்பு தான் இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா முயற்சிகள், எந்த முயற்சி செய்தாலும் அது எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக மாறக்கூடிய காலத்தை எது கொடுக்குதுன்னா செவ்வாய் கொடுக்கிறார். இடம் வாங்குறது, வீடு கட்டுவது, பொன் பொருள் சேர்க்கை, அது எல்லாமே நடைபெறக்கூடிய காலம் தாங்க. ரொம்ப ஒரு மாற்றத்திற்குரிய காலமா இருக்குதுங்க. முனைப்போடு இருந்தால் மட்டும் போதும், முழுமையாக பலன் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல தனுசுக்கு நல்ல அமைப்போட தாங்க இருக்கு. ஏன்னா கடந்த காலங்களில் அனுபவித்த வலிகளுக்கு எல்லாம் இப்ப இந்த காலமானது உங்களுக்கு மருந்தாகுதுன்னு கூட நினைச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. ஏன்னா அவ்வளவு பிரச்சனைகளையும் அவ்வளவு கஷ்டங்களையும் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க அனுபவிச்சுட்டு வந்த அத்தனையும் படிப்படியாக குறையுதுங்க.
மனதுக்கு இப்ப கொஞ்சம் ஒரு மாறுதல் கிடைக்கும், இதமான சூழ்நிலை ஏற்படும். தேவையில்லாத சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் இருந்தது எல்லாம் உங்களை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா தனிமை உங்களை எவ்வளோ பாடாப்படுத்தியிருக்கும். தனுசு பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்களில மாற்றங்கள் உங்களுக்கு உரியதாக மாறக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் கொடுக்கறது சிறப்பு தாங்க. ஏன்னா நவகிரகங்கள் உங்களுக்கு பலனை கொடுக்குது. நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இந்த பிரபஞ்சமும் சேர்ந்து அனைத்து விதத்திலும் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலம்தாங்க. கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய காலம்ன்றதுனால நீங்க கொஞ்சம் எல்லாத்தையும் முயற்சி பண்ணா போதுங்க. அதே போல குரு பகவானை வேழந்தோறும் வழிபாடு செய்துட்டு வாங்க, இன்னும் உங்களுக்கு மாறுதல் கிடைக்கும். ஏன்னா உங்களோட ராசிநாதன் இல்லையா குரு பகவான். நீங்க தாராளமாக குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் கடலை சுண்டல் கொடுத்தா கூட ஓகே தான், தப்பு கிடையாது. ஒரு சிலவங்க மாலையா கோத்துட்டு போயிட்டு தட்சிணாமூர்த்திக்கு போடுவாங்க. அது படிக்கக்கூடிய பிள்ளைகள் போட்டாங்கன்னா உங்களுக்கு கல்வி அறிவு சிறந்து விளங்கக்கூடிய தருணமாக மாறும். பெரியவங்களாக இருக்கக்கூடியவர்கள் பிரச்சனையா இருக்கு அப்படின்றவங்க கடலை சுண்டல் எடுத்துட்டு போயிட்டு நீங்க வந்து விநியோகம் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு கூடிய விரைவில் அத்தனையும் பலனாக மாறுங்க. காலம் கணிஞ்சுதாங்க வருது, எந்த விதத்திலும் பிரச்சனை இல்லை. முடிவுக்கு வந்துருச்சுன்னு கூட நினைக்கலாம். இப்ப இல்லைங்க, இன்னொன்னு அதே இடத்துல தாங்க இருக்கேன், அதே சங்கடம் தாங்க எனக்கு இருந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறவங்க கூட அதெல்லாம் மாறிடுங்க. அந்த சங்கடங்கள் உங்களுக்கு தீரக்கூடிய தருணம் தான். இருந்தாலும் அது உடனடியா தெரியாது, கொஞ்சம் உங்களுக்கு காலம் எடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதே போல திருமண யோகம் உண்டாகுது தனுசுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா திருமண பாக்கியம் இருக்குது, வேலை வாய்ப்பு சரியாக இருக்கு. வெளிநாடு செல்லக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இப்ப வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தன்னால தேடி வருங்க. எல்லா முயற்சிகளும் பலன் அளிக்கக்கூடியதா இருக்கு. அதே போல பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நன்மைகளும் இப்ப கிடைக்குங்க. பூர்வீக சொத்தா இருக்கலாம், இல்ல பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய தாத்தா வழி உறவுகள் அவங்க எல்லாம் கூட இப்போ உங்க கூட வந்து அந்யோன்யமாக பழகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். எல்லா மாறுதல்களும் வரக்கூடிய காலம்தான். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருந்தால் மட்டும் போதும், உங்களுக்கு நிறைவான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு இந்த காலகட்டம் கொடுத்துக்கிட்டு இருக்குதுங்க. சனி பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இப்ப சனி பகவான் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறாரு. முதல்ல எல்லா விதத்திலும் நீங்கள் தைரியமாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குறாரு, நம்பிக்கை கொடுக்குறாரு. எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மை ஏற்பட போகுது. ரொம்ப பொறுமையா இருக்கணும். ஆனா பொறுமை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமையாக இருந்து செயல்பட்டால் மட்டுமே வாழ்க்கை மாற்றக்கூடியதாக இருக்கும். பொறுமை இல்ல, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாலும் பிரச்சனை வரக்கூடிய அமைப்பும் சனி பகவான் தான் கொடுக்குறாரு. நிதானம் ரொம்ப உங்களுக்கு முக்கியமான தருணமாக இருக்குதுங்க. தொழில பாத்தீங்கன்னா லாபகரமாக மாற்றக்கூடிய அமைப்புங்க. இப்ப தொழில் எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய காலம்தான். நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கக்கூடிய அனுபவங்களை தரக்கூடியதாக இந்த காலகட்டம் இருக்கு. இப்போ இதுல இருந்து நிறைய உங்களுக்கு புரியும். இப்படி செஞ்சா இது நமக்கு நன்மை கிடைக்கும், இப்படி செஞ்சா இதுல இருந்து நம்ம லாபம் ஏறலாம், இதனால இப்ப நமக்கு இவ்வளவு கஷ்டம் வந்தது கூட இதாலன்ற விஷயம் எல்லாம் இப்ப தெரிய ஆரம்பிக்கும். எந்த இடத்துல எல்லாம் நீங்க வந்து தப்பு பண்ணிருக்கீங்கன்றது கூட இப்ப புரியும். ஏன்னா இவ்வளவு நாளா புரியல, ஆனா கஷ்டம் மட்டும் பட்டுக்கிட்டே இருந்துட்டீங்க.
இப்ப அதெல்லாம் தெரிஞ்ச உடனே அடுத்த கட்ட நகர்வானது உங்களுக்கு தெளிவான அமைப்பு ஏற்படும். எதை செஞ்சா உங்களுக்கு லாபம் கிடைக்குங்கிறது தெளிவு கிடைச்சாலே இப்ப எல்லா விதத்திலும் மாறுதல்களுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசுக்கு அத்தனையும் நன்மையாக இருக்குங்க. ராகு பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ராகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறார். திருமண யோகம்லாம் இருக்குதுங்க. இப்ப பாத்தீங்கன்னா கல்யாணம் உங்களுக்கு நிறைவாக உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பை ராகு கொடுக்கிறார். அதே போல உங்களுக்கு வேலையில் இருந்து வந்த தோய்வெல்லாம் நீங்கிடுங்க. வேலையே இல்லை, எங்கெங்க தோய்வு இருக்குன்றீங்களா, அப்படிப்பட்டவர்களுக்கு உங்களுக்கு உரிய வேலை கிடைப்பதற்கான காலம். சரியான வேலை அமையும். படிப்புக்கேற்ற வேலை, படிப்புக்கேற்ற சம்பளம்ன்ற மாதிரி உங்களுக்கு உயர்வான ஒரு அந்தஸ்து கிடைக்கக்கூடிய தருணத்தை ராகு பகவான் கொடுக்கிறார். அதே போல இடம் மாறுதல்கள் கிடைச்சா தாராளமாக போங்க. அங்க போனா நமக்கு செட் ஆகுமா ஆகாதான் வேணான்ற முடிவு எடுக்காதீங்க. அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னா தாராளமாக அந்த இடத்தை மாறுதல் செஞ்சீங்கனாலே இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். அதே போல கேது பகவானும் உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீங்களோ அத்தனையும் உங்களுக்கு முன்னேற்றமாக இருக்கக்கூடிய அமைப்பை வந்து கேது பகவான் கொடுக்கிறார். உங்க திறமைக்கேற்ற அனைத்துமே மாறக்கூடிய அமைப்பு இருக்குங்க. குடும்பத்திலையும் ஒரு மாறுதல் கிடைக்கும், குடும்பத்திலையும் ஒத்துமை ஏற்படும். கணவன் மனைவிடையே சாதாரண விஷயங்கள் கூட பிரச்சனையா இருந்ததெல்லாம் எளிமையாக மாறக்கூடிய பாக்கியத்தை இப்ப கேது பகவான் கொடுக்கிறார். இது நாள் வரையும் எத்தனையோ பிரச்சனையை சந்திச்சாச்சுங்க, இனிமேலாம் என் வாழ்க்கையில மாறுமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய தனுசுக்கு பாத்தீங்கன்னா எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா வேலை நல்லா இருக்கு, பணம் நல்லா இருக்கு, உறவுல நல்ல உறவுகள் உங்களுடன் பழகக்கூடிய வாய்ப்பு இருக்கு, நட்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. என்ன ஒண்ணு, நிதானம் ரொம்ப முக்கியங்க. ரொம்ப நிதானமா இருக்கணும். சுறுசுறுப்புடன் அந்த வேலையை செய்யணும். கொஞ்சம் அப்புறம் செய்யலாம், இது கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்க தாமதப்படுத்தும் பொழுதுதான் அத்தனையும் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருக்க மாதிரியான அமைப்பு ஏற்படும். நீங்க கண்டினியூஸா ஒரு ஜாப் பாக்குறீங்க, இல்ல கண்டினியூஸா எந்த வேலை செய்தாலும் அதை தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு உரிய லாபம் கிடைக்கக்கூடியதா இருக்கும். அந்த தொழில் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக தாங்க இந்த காலகட்டம் இருக்கு. இறைவன் அனுகிரகத்தால் எல்லா மாறுதல்களும் உங்களுக்கு இருக்குங்க. கடவுள் எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. நீங்க அதற்கு தகுந்தாற் போல மாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சரியான அமைப்பு தாங்க. தைரியத்தோட செயல்படக்கூடிய அமைப்புல இருக்கீங்க.